பள்ளி கல்லூரி பெயர்களில் உள்ள ஜாதிகளை நீக்க கோரி நீதிமன்றம் ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவிட வேண்டிய இடத்துல இருக்கு அப்படின்னா அரசுடைய பங்கு என்னவா இருக்கு?
அரசு செயலிழந்து விட்டது. இந்த நாட்டில் உழைக்கிறவன் கீழ் சாதி, உழைக்காதவன் மேல் சாதி. இந்த எஸ்சிங்கிற பட்டம் யாருங்க கொடுத்தது அவனுக்கு? அப்போ இந்த திராவிட இயக்கங்கள் யாரை ஏமாற்றுகிறது? திராவிட இயக்கங்களை ஜாதிய கட்டமைப்பில் மேல் தான் நிற்குது.
ஆனா திராவிட இயக்கம் என்பது
பெரியாரை தவிர்த்துருங்க. பெரியார் காலத்திலே பெரியார் தோற்கடிக்கப்பட்டார்.
இயக்கங்களால
பெரியாருடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்தவர் தான் அண்ணாதுரை. குப்புசாமி முதலியார், ராமசாமி நாடார், நாயக்கர், இந்த பட்டமே இல்லை. இது ஒழித்தவர் தந்தை பெரியார்.
திராவிடத்துல இருந்து நாங்க முன்னேறி இருக்கோம், முன்னேற்ற கழகம்,
அந்த முன்னேற்றம் தான் இப்ப தமிழ்நாடு அரசியல் எங்க போய் நிக்குதுன்னா திரிஷா வீட்டில் போய் நிக்குது, குஷ்பு வீட்டில் போய் நிக்குது. உண்மையா நடந்ததெல்லாம் ஜாதி ஒழிப்புக்காக எத்தனை பேர் தியாகம் பண்ணா ஜெயிலுக்குள்ளே செத்து போயிட்டா நிறைய பேர். பாடியை கொடுத்தீங்கன்னா அது பெரிய எழுச்சி ஆயிரும்னு அன்னைக்கு இருந்த அரசாங்கம், நம்ம காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, உள்ளே புதைச்சோன்ட்டான். இப்போ அரசு செய்ய வேண்டிய வேலையை அப்ப அரசை கலைச்சிடலாமா? அரசுக்கு வேலை இல்லையா? பொறுக்க முடியாமல் யாரு கையில் எடுக்கிறா?
நீதிமன்றம்.
இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை எது?
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அந்நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா Pandian அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இன்றைக்கு பள்ளி கல்லூரி பெயர்களில் உள்ள ஜாதிகளை நீக்க கோரி நீதிமன்றம் ஒரு உத்தரவிட்டிருக்காங்க.
வணக்கம்.
நீதிமன்றம் உத்தரவிட வேண்டிய இடத்துல இருக்கு அப்படின்னா அரசுடைய பங்கு என்னவா இருக்குது?
அரசு செயலிழந்து விட்டது.
எதனாலயா?
அரசு ஜாதி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு அரசியல் கட்சிகளுமே, இரண்டு கட்சிகளும் திராவிட இயக்கங்கள் ஜாதிய கட்டமைப்பில் தான் இயங்குகிறது.
இரண்டு கட்சியுமே திராவிட இயக்கங்கள்
இன்று வரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய மாடுபிடி திருவிழா. இங்கு இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்து, கம்யூனிசம் வளர்ந்து, திராவிட இயக்கம் வளர்ந்து, அதிகாரத்தை பிடித்து தாழ்த்தப்பட்டவர்கள் IAS IPS ஆகி எவ்வளவோ சமூக மாற்றம் நடந்த பிறகு அந்த மாடுபிடி திருவிழாவில் ஒரு தலித்து கலந்து கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு வரைக்கும் முடியல.
ஒரு தலித்து கலந்து கொள்ள முடியவில்லை.
தலித் கலந்து கொள்ள முடியும்.
இதை எந்த ஊடகங்களும் இதை செய்தி போடுவதில்லை. ஏன்னா ஊடகங்களும் ஜாதி அடையாளத்தில் இருக்கு.
ஊடகங்களே
ஊடகங்களை அரசு எதை செரிக்க முடியாமல் வெளியே துப்புகிறதோ அதான் செய்தி ஊடகங்கள். இந்த ஊடகங்களுக்கு இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டும் தங்களுடைய தவறை மூடி மறைப்பதற்காக மக்களுடைய வரிப்பணம் பல ஆயிரம் கோடி அரசு விளம்பரமாக எடுத்து கொடுக்குறான்.
விளம்பரமா அரசு.
அதுதான் லஞ்சம். அதுதான் லஞ்சம். அப்போ மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மீடியாக்கள், தொலைக்காட்சிகள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் எல்லாமே யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாடுக்கு நேராக போயிருக்கு. மக்களிடம் உண்மை கொண்டு போய் சேராமல் தடுக்கிற குற்றவாளிகளே அந்த மீடியா தான். பெரும் குற்றவாளிகளே மீடியா தான். மக்களுக்கு உண்மையே போய் சேர்றது. அப்போ நீங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போக்குவரத்து கழகம்னு பஸ் ஓடிச்சு. இதை சாதி கலவரம் வந்த பிறகு நீங்க அந்த பஸ்ஸை கொளுத்துறான்.
எந்த ஆட்சி காலம் இது?
என் திமுக தான் ரெண்டு ஆட்சி காலத்துலையும் தான்.
திமுக ஆட்சி காலம். சரி. ம் ம்
அப்போ பஸ் என்னையா பண்ணுச்சு? இந்த பக்கம் இமானுவல் சேகரன் போக்குவரத்து கழகம் இருந்தால் அதை கொளுத்துறான், ஜீவா போக்குவரத்து கழகம் அதை கொளுத்துறான்.
ம்
அப்போ இவனுக்கு அரசியல் விழிப்புணர்வே இல்லை,
இல்ல, இது அடிப்படையில் இது சமூக மாற்றமா இல்ல அரசியல் மாற்றமா?
ரெண்டுமே இல்லை.
ரெண்டுமே.
அரசியல் மாற்றம் சமூக மாற்றம் ரெண்டும் நடந்தா இந்த ஜாதி பேர்ல பஸ்ஸை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பஸ்ஸை கொளுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பஸ்ஸை நீங்க அப்படியே தமிழ்நாட்டுக்கு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் பார்டர். எங்க கேரளா எந்த தலைவன் பேர்லையும் பஸ் இல்லை, எவனா பஸ்ஸை கொளுத்துறதும் இல்லை. எங்க கேரளாவில் எல்லா அரசு பேருந்து தான்.
கேரளாவில் அண்டை மாநிலம்.
ஏன்னா இங்க அந்த பகுதியில் அந்த மக்களுடைய வாக்கை வேணும்னா அந்த பஸ் பேர் வச்சிடுறது.
ஓ ம் ம் ம்
இந்த பக்கம் நீங்க தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக அண்ணா திமுக ரெண்டு மாவட்ட செயலரை இன்னைக்கு வரைக்கும் போட முடியலையே. இன்று வரை ஜனநாயகம் பேசுகிற கருணாநிதி ஆகட்டும் ஜெயலலிதாவாகட்டும் ஒரு தேவேந்திர குல வேளாளரை எங்க 10 மாவட்டங்களை மாவட்ட செயலர் போட முடியல. எங்க மதுரைக்கு கீழே 10 மாவட்டம் இருக்கு. மொத்தம் தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருந்து 30 மாவட்டம். 10 மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர்களை போட முடியல. தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் ஒரு தலித்து பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை மாவட்ட செயலர் போட முடியல.
போட முடியல.
அப்போ இந்த திராவிடங்கள் யாரை ஏமாற்றுகிறது?
இந்த திராவிட இயக்கங்களை ஜாதிய கட்டமைப்பில் மேல் தான் நிக்குது.
ஆனா திராவிட இயக்கம் என்பது
பெரியாரை தவிர்த்துருங்க. பெரியார் காலத்திலே பெரியார் தோற்கடிக்கப்பட்டார். பெரியார் காலத்திலேயே பெரியார் தோற்கடிக்கப்பட்டார்.
இந்த இயக்கங்களால
பெரியாருடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்தவர் தான் அண்ணாதுரை.
மறுமலர்ச்சி கிடையாது, அது
இது எப்படி மறுமலர்ச்சி? பெரியார் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினால்தான் மறுமலர்ச்சி.
மறுமலர்ச்சி.
மார்க்ஸ் சிந்தித்ததை நீங்க லெனின் நடைமுறைப்படுத்தினார். மார்க்ஸ் சிந்தித்ததை மாவோ ஒரு நாட்டை உருவாக்கினார். அதுதான் ஒரு கட்டமைப்பு.
ஆனா அண்ணா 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 அது முன்னேற்ற கழகம் தானே சொல்றாரு. திராவிடத்துல இருந்து நாங்க முன்னேறி இருக்கோம், முன்னேற்ற கழகம் தான்.
அந்த முன்னேற்றம் தான் இப்ப தமிழ்நாடு அரசியல் எங்க போய் நிக்குதுன்னா திரிஷா வீட்டில் போய் நிக்குது, குஷ்பு வீட்டில் போய் நிக்குது.
ஓ. ம். ம்.
ஜெயலலிதா எனக்கு பெரிய குஷ்பு தான் ஜெயலலிதா. ஜெயலலிதா ஒன்றும் பெரிய அரசியல் சித்தாந்த ரீதியான தலைவரோ சிறையில் இருந்தவரோ ஜெயலலிதா கிடையாது. யாரு? எனக்கு திரிஷாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்.
அதே இடத்துல திரிஷா வச்சீங்கன்னா திரிஷாவும் அம்மாவாயிரும், குஷ்புவும் அம்மாவாயிரும்.
ம்.
பில்லா படம் எடுக்கும்போது ரஜினிகாந்த் தனக்கு ஸ்ரீபிரியாவுக்கு ஜோடியா நீ குட்டப்பாவாடையோட கிளாமர் ட்ரெஸ்ல ஜெயலலிதா புக் பண்றான். யாரு? ரஜினி.
ம்.
எம்ஜிஆர் தலையிட்டு ஐயோ வேண்டாம், என்னுடைய கதாநாயகி யாரும் குட்டப்பாவாடையில டான்ஸ் ஆடக்கூடாது, கிளாமர் டான்ஸ் ஆடக்கூடாது. இல்லைன்னா 80ல ரஜினி பில்லா படத்துல ரஜினிக்கு ஜோடி யாரு?
ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா. இந்த கூத்தெல்லாம் ஆரம்பிச்சு வச்சவர் அண்ணாதுரை தான்.
இப்ப இதன் மூலியமாக இந்த ஜாதி சங்கங்கள் பள்ளிக்கூடங்கள் இருக்க ஜாதி பேர் நீக்கம்ன்றது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? இல்ல வரவேற்கத்தக்க ஒன்று தானே? அவங்க ஒத்துப்பாங்களா முதல்ல?
இல்லைங்க, இந்த ஜாதி கட்டமைப்பு நீங்க கேட்கிற இந்த கேள்வி தான் எல்லா அரசியல் கட்சிகளும் முட்டாள்தனமா ஏத்துட்டு இருக்கான்.
ம். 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 ம்.
நீங்க வாக்கு வங்கிக்காக ஏன் அவங்க கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்க? நீங்க ஜாதி ஒழிக்கணுமா ஜாதி இருக்கணுமாங்க? ஜாதி இருக்கணுங்கிறது ஜாதி சங்கங்களுடைய வேண்டுகோள்.
ம்.
ஜாதியை ஒழிக்கணுங்கிறது பொதுவான திராவிட சித்தாந்தம் இல்லையா?
ம்.
ஜாதி ஒழிப்புக்காக தந்தை பெரியார் 1956 தமிழ்நாட்டுக்கு அத்தனை பேரையும் ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை ஒழிக்கணும்னு சொல்லி பல ஆயிரம் பேர் ஜெயிலில் கொண்டு போய் 3 வருஷம் ஜெயிலில் அடைக்கிறார்.
ம்.
திருப்பி வந்து பார்த்தா அவன் வீடு இல்லை, குழந்தை இல்லை, குட்டி இல்லை, பொண்டாட்டி இல்லை, புள்ளை இல்லை. இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய முட்டாள்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஜாதி சங்கம் நடத்துகிற முட்டாள் பயல்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
இப்போ பார்க்குறான், பொண்டாட்டி 3 வருஷம் தைய கடை வச்சிருந்தான் ஒரு டெய்லரு. ஜாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு பெரியாருடைய பேச்சை கேட்டு எழுச்சியை ஜெயிலுக்கு போயிட்டான். 3 வருஷம் வந்து பார்க்குறான், தைய கடையும் இல்லை, பொண்டாட்டி புள்ள இல்லை. ஒருத்தன் சொல்கிறான் அவன் பொண்டாட்டி விபச்சார விடுதியில் இருக்காங்கிறான். உண்மையாக நடந்ததெல்லாம்.
ம்.
அப்போ ஜாதி ஒழிப்புக்காக எத்தனை பேர் தியாகம் பண்ணா ஜெயிலுக்குள்ளே செத்து போயிட்டான் நிறைய பேர். பாடியை கொடுத்தீங்கன்னா அது பெரிய எழுச்சி ஆயிருன்னு அன்னைக்கு இருந்த அரசாங்கம்
ம்.
என்ன காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? உள்ளே புதைச்சோன்ட்டான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு மஞ்ச கயிறு ஜிங்குஜா, பச்சை கயிறு ஜிங்குஜான்னு ஜாதி அடையாளத்தோட பையன் கயிறு கட்டிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். அதை தடுக்க முடியலையே. என்ன காரணம்? அந்த திராவிட இயக்கத்தினுடைய வீழ்ச்சி, திராவிட இயக்கத்தினுடைய அழிவு தான் இந்த ஜாதி சங்கங்கள் பூரா.
தன்
பெரியார் இருக்கிற பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டை தவிர எங்கே போனாலும் கேரளாவில் ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டது. கல்வி வந்த பிறகு அங்கே முற்போக்கு எல்லாருமே, அங்கே ஜாதி சண்டையே கிடையாது. ஜாதி கலப்பு மரம் ஆணவ கொலையே கிடையாது கேரளாவில். ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டது கேரளாவில். இதுக்கு என்ன காரணம்? கம்யூனிசம் தான். ஆனால் அவன் என்ன போட்டுக்கிறான்? சுரேஷ் மேனன்னு போட்டுக்கிறான், சுரேஷ் நாயர்னு போட்டுக்கிறான். ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த பட்டத்தை ஒரு கௌரவம் குருன்னு நினைக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் தான் குப்புசாமி முதலியார், ராமசாமி நாடார், நாயக்கர் இந்த பட்டமே இல்லை. இது ஒழித்தவர் தந்தை பெரியார். ஆனால் இன்னைக்கு இந்த ஜாதி ரீதியாக எந்த ஜாதி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் திமுக காரன் சீட் கொடுக்குறான். முக்குலத்தோர் ஏரியாவில் முக்குலத்தோர் தான் சீட்டு, நாயுடு ஏரியாவில் நாயுடுக்கு தான் சீட்டு, நாடார் ஏரியாவில் நாடாருக்கு தான் சீட்டு, நாடார் தான். இது யார் கொண்டு வந்தது? அண்ணாதுரை தான் கொண்டு வந்தது, கருணாநிதி கொண்டு வந்தது. இது அப்படியே இதுக்கு இதா திராவிட இயக்கம், இதா பெரியார் இயக்கம். பெரியார் பெயரை சொல்லி பெரியாரை ஒழித்தவர்கள் தான் இந்த திராவிட இயக்கம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஜாதிய கை வச்சிங்கன்னா பத்திக்கும். முதலமைச்சர் அலுவலகமே நடுங்குது. வேங்க வயல்ல தலித் மக்கள் மலத்தை ஒரு மாசம் அதை தண்ணியே குடிச்சிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்க முடியா? அந்த மேல் சாதி ஓட்டு போயிடும். கட்சி நீங்க திருடி தின்பதற்கு அந்த மக்களை ஏயா பலி கொடுக்குறீங்க? நீங்க திருடி தின்பதுக்கு தானே அரசியல். வேற ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கீங்களா? உண்மை சொல்லுங்க. ஆட்சியே வேண்டாங்க, எலெக்ஷனே இல்லாமல் 50 வருஷம் இருக்கட்டுங்க. கலெக்டர் பார்த்துக்குவாங்க அந்த மாவட்டத்தை, எஸ்பி பார்த்துக்குவாங்க அந்த மாவட்டத்தை. தேர்தலாக வேண்டாம், 50 வருஷம் தேர்தலாக வேண்டாம். தேர்தலே இல்லாமல் இந்த 40 அலிபாபாவை 40 திருடர்கள் இருக்காங்க அமைச்சரா. இவர்கள் வந்து ஒவ்வொருத்தர் 50,000 கோடி திருடுறான். கோயம்புத்தூர்ல பழைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணிகிட்ட புட்டி தூக்கி தெரிஞ்சவன் வடவள்ளி சேகர் 10,000 கோடி ரூபா வச்சிருக்கான். இப்படி முடிஞ்சது. பிஜேபிக்கு போய் சேர்றாங்கிறான், 10,000 கோடி வச்சிருக்கான். அப்போ எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இந்த மக்கள்கிட்ட கொள்ளையடித்து இவனுக்கு 300 ரூபா கொடுக்கறதுக்கு பேர அரசியல், அதான் தேர்தல். என்ன சாதி ஒழிப்புங்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இப்போ சாதி இல்லாமல் எதுவுமே இல்லை. ஒரு செத்து கிடந்தா என்ன சாதி அவன்? நம்ம சாதியா இல்லை எஸ்சியான்னு கேட்குறான்.
புதைக்காதா எரிக்கிறதா?
ரத்தம் வருதுங்க. அவன் என்ன எஸ்சி அவன்? எஸ்சியா இருந்தா அவன் ரத்தம் சேப்புறத்தம் இல்லையா? அவன் மனிதாபிமானம் இல்லையா? ஏன் நம்மாளா பாரு, இல்லை பாரு எஸ்சிங்க வா போகலாம்.
ஷெட்யூல்டு காஸ்ட் இப்படி யாருங்க கொடுத்தது பட்டம் அவனுக்கு? உழைக்கிறவன் பூரா அந்த மக்கள் தானே. இந்த நாட்டில் உழைக்கிறவன் கீழ் சாதி, உழைக்காதவன் மேல் சாதி. இந்த எஸ்சிங்கிற பட்டம் யாருங்க கொடுத்தது அவனுக்கு?
ம்.
அந்த மக்களை யாரு ஷெட்யூல்டு காஸ்ட் கீழ் சாதினா யார் அவனை ஒதுக்கி வச்சது? அவனை நீங்க ஒழிச்சிருக்க வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் யார் ஒழிச்சானோ, யார் அவனுக்கு எஸ்சின்னு ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டம் கொடுத்தானோ அவனை தான் போராடிட்டு இருக்கான். யோ, இந்த பட்டத்தை எடுத்துறியா?
ம். ம்.
இந்த பட்டத்தை எடுத்துறியா? எனக்கு பட்டமே வேண்டாயா, என்ன தேவேந்திர குல வேளாளர்னு எனக்கு என்னுடைய சாதி மேல் சாதியா, நிலம் பூரா என்னுடையது. 1000 வருடங்களுக்கு முன்பு வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திர குல நிலம் பூரா அவர்கள் தான். எல்லா கோயிலையும் முதல் மரியாதை அவர்களுக்கு தான்.
ம்.
பழனி, திருச்செந்தூர் எல்லா கோயிலையும். அப்போ இது பாரம்பரியமா வந்தது. அப்போ கோயிலுக்கு நிலம் கொடுத்தவன் அந்த மக்கள், கோயிலுக்கு நெல்லு கொடுத்தவன் அவன், கோயிலை பராமரித்தது.
ம்.
அப்போ யார் அதை பராமரிச்சிருப்பான்? நிலம் இருந்தா தான், அறுவடை பண்ணியிருந்தா தான், 1000 ஏக்கரை வச்சிருந்தா தான். அப்போ அவன் அப்படி உழைச்சவனுக்கு என்ன பேர் இங்க?
Schedule caste.
SC. SC ஏதோ ஒரு அருவருப்பான பொருளை பார்க்க எஸ்சி. இந்த பட்டத்தை யார் யார் கொடுத்தது முதல்ல? இந்த பக்கம் வட தமிழ்நாட்டில் தலித், ரெண்டு பேரும் தாயா, வடக்கே இந்த மக்கள், தெற்கே அந்த மக்கள்.
ம்.
இவர் தான் அடிப்படை உழைப்பாளிகள், ரத்தம் சிந்தரவன். உலகம் பூரா அகதியா போனவன் தேவேந்திர குல வேளாளர்கள் தான்.
ம்.
100 நாடுகளுக்கு ஆங்கிலேய காலத்தில் உழைப்பதற்காக எந்த சாதியும் எந்த இனத்தையும் கொண்டு போகல. பிரெஞ்சுக்காரன், பிரிட்டிஷ்காரன் எல்லா பேரும் இங்கே தமிழை தான் கூட்டிட்டு போனான். இங்கிருந்து போனவன் பூரா யாரு? தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். 10 லட்சம் பேர் இருக்கான் எங்க?
ம். ம்.
மலைய தமிழகத்தில். பிஜி தீவு, பர்மா, சிங்கப்பூர், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பிரான்ஸ் ரீயூனியன், மடகாஸ்கர், மாலத்தீவு, மொரீசியஸ் எல்லாம் யாரு?
ம்.
இங்கிருந்து போன அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். நிலத்தை புடுங்கிட்டான். கூட்டம் கூட்டமாக கிளம்பி உலகம் பூரா போனான். ஆங்கிலேயன் காலத்தில் தூத்துக்குடியிலிருந்து 68 நாடுகளுக்கு தமிழர்கள் தான் போய் உலகம் பூரா போய் விவசாயம் கற்றுக் கொடுத்தான். அப்போ இந்த சாதி என்பது வந்த பிறகு இந்த தமிழர்கள் பிரிக்கப்பட்டார். ரத்தம் சிந்தனா இவன் அவனை நீங்க ஒரு புல்லட் ஓட்டிட்டு போனதுக்காக ஒருவருடைய கை வெட்டப்பட்டது.
வெட்டப்பட்டது.
தலித் இளைஞர்கள் கையில மஞ்சள் கயிறு கட்டக்கூடாது, சேப்பு கயிறு கட்டக்கூடாது, ஒரு மேட்டுக்குடி தான் கட்டணும். யாரே அந்த உரிமையை கொடுத்தது? யார் அந்த உரிமையை கொடுத்தது?
ஏன் அவன் கட்டக்கூடாதா? அந்த மக்கள் கட்டக்கூடாதா? அப்போ அரசாங்கத்துக்கு என்ன வேலை? இவங்கள்ட்ட ஓட்டை வாங்கிட்டு 1000 கோடி திருடி திருடி திங்கிறதா வேலையா? அந்த சாதியை ஒழிக்க வேண்டாமா?
ஆனா இந்த சங்கங்களுக்கு ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு கோரிக்கை இருக்குல்ல. அதாவது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சங்கம் உருவாக்கப்படுவது அந்த சமூகத்தை சார்ந்த மாணவர்களையும் அல்லது பிள்ளைகளையும் மேல கொண்டு வர்றதுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம்ன்றது ஒரு நியாயமல்ல இருக்கு.
இல்லைங்க, அரசு செய்ய மறுக்குது இந்த வேலையை.
இந்த வேலையை. சரி.
அப்போ அவன் சங்கம் வருது. நீங்கள் நாடார்களை வந்து சொல்லுவான், பிடியரிசின்னு சொல்லுவான்.
ம். சரி.
கல்வி மறுக்கப்பட்டு ஊருக்குள்ள குடியிருக்கக்கூடாது, பார்த்தாலே தீட்டுன்னு இந்த இந்து சமூகம், பார்ப்பன சமூகம் சொல்லுது.
ம்.
பார்ப்பன சமூகத்தை எதிர்த்து போராடியது எல்லா சாதியுமே.
அது நான் பிராமின் மூவ்மெண்ட் இல்லையா?
ஆனால் அவன் எதிரி
பாப்பரன் அல்லாதோர் அல்லாதோர்.
பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாத சாதி, பார்ப்பனர்கள் தான் சாதியாக பிரிக்கிறான். ஏன்னா அத்தனை பேர் ஒன்று சேர்ந்தா நமக்கு எதிராக வந்துடுவான். கோயில் கட்டினது தமிழை, கும்பிடுறது தமிழை, காசு போடுறது தமிழை, உண்டியல போட தமிழை. யார் உள்ள இருக்கா? தமிழன் அல்லாதவன் நீ உள்ளே வராதீங்கிறான், நீ தொட்டா தீட்டு போட்டிருக்கிறான். அப்போ இந்த விழிப்புணர்ச்சியை கொண்டு போய் சேர்த்தது தந்தை பெரியார், அதை உடைத்தது அண்ணாதுரை கருணாநிதி கும்பல். அப்போ எங்க சமத்துவம் ஒழிக்கப்படுதுன்னு பார்த்தீங்களா? எங்க சகோதரத்துவம் ஒழிக்கப்படுதுன்னு பார்த்தீங்களா? இப்போ அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு நீதிபதி செய்கிறார்.
நீதிமன்றம்.
அப்ப அரசை கலைச்சிடலாமா? அரசுக்கு வேலை இல்லையா? அரசு பொறுத்து பொறுத்து பார்த்து பொறுக்க முடியாமல் யார் கையில் எடுக்கிறா?
நீதிமன்றம் தானாக முன்வந்து.
நீதிமன்றம். அப்போ இந்த நீதிமன்றம் இல்லைன்னா இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை எது? நீதிமன்றம் தான்.
நீதிமன்றம்.
அரசு செய்ய தவறியதை நீதிமன்றம். எத்தனை வழக்கை நீதிமன்றம் எடுத்துட்டு போவீங்க? எத்தனை வழக்கை நீதிமன்றம் எடுத்து? நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? பிணக்குக்கா இருக்கா, இல்லை சமூகத்தை சீர்திருத்துவதற்காக இருக்கா நீதிமன்றம்? Civil case, criminal case, constitution case, இதுதான் நீதிமன்றத்தோட வேலையை தவிர இந்த சாதி சங்கங்களை கட்டுப்படுத்துறதுல நீதிமன்றம் தலையிடுதுன்னா பொறுக்க முடியல. நீதிபதி கிருபாகரன்லாம் எத்தனை வழக்கு நீதிமன்றத்தில் ஆணி அடிச்ச மாதிரி அடிச்சு சொன்னார். காரணம், அரசு செய்ய தவறியதை.
பெரும்பாலும் எந்தெந்த நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் ஜாதிய பின்புலத்தோடு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? பெரும்பாலும் இந்த நிறுவனம்லாம் இருக்குன்னா சொல்லவும் முடியாது.
இல்லை, நம்ம அதை அப்படி சொல்ல முடியாது. அது ஒரு முரணா வந்துடும்.
ஓ,
அது ஒரு முரணா வந்துடும். நீங்கள் கல்வி அத்தனையும் அரசே எடுத்து நடத்தணும். கல்வி கூட கல்வி பூராம அரசு தான் நடத்தணும். இப்போ சாதி சங்கங்கள் வைத்திருப்பவர்கள் தான் இப்போ எல்லா கல்வி நிறுவனங்களும் நடத்துகிறாங்க. எல்லா ஜாதியுமே.
நோக்கம் நல்ல நோக்கமா இல்லையா இருக்கு?
நல்ல நோக்கமே அல்ல, நல்ல நோக்கமே அல்ல.
கல்வி என்பது கடைச்சரக்கா மாறிடுச்சு. இதுல தான் நல்ல நோக்கம் இருக்கு.
ஓ. ம்.
நீங்க காசு கொடுத்தா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அமைச்சருடைய அண்ணன் மெடிக்கல் காலேஜுக்கே போகாம எம்பிபிஎஸ் டாக்டர், மெடிக்கல் காலேஜுக்கே போகாம எம்டி.
ம்.
யார் அமைச்சர் நீங்கள் வழக்கு போட்டு கேளுங்க, நான் கோர்ட்டு வந்து சொல்கிறேன். அப்போது பெரிய இடத்து பிள்ளைங்க பூரா கல்லூரிக்கே போகாமல் டாக்டர், கல்லூரிக்கே போகாமல் எம்டி. அப்போ இந்த சமூகம் எங்கெங்கே போயிட்டுருக்கு? மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வழக்கு வந்து ஒரு விஷயத்தை படி சொல்கிறேன்.
ம்.
கோகுல்னு ஒருத்தர், அந்த கல்லூரியினுடைய தளாளருடைய மகன், அந்த டீனுக்கும் அந்த கோகுலுக்கும் சண்டை வந்துருச்சு.
ம்.
தளாளருடைய மகனுக்கும் அந்த டீனுக்கும் சண்டை. என்ன, காசு வாங்கிட்டு சீட்டு போடுறது, எம்பிபிஎஸ் சீட் பிளாக்கில் விற்கப்படுகிறது.
ம். ம்.
இது சண்டை வந்த பிறகு அந்த டீன் சொல்ற, நீ இப்போ காலேஜ் பக்கமே வரல, உன்னை நான் மருத்துவர் ஆக்குனேன், நீ காலேஜ் பக்கமே வரல, உன்னை எம்டி ஆக்குனேன். யார் சொல்றா? இந்த தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய டீன் சொல்றாரு.
தாளாளர்.
அப்போ எத்தனை பேரை காசை வாங்கிட்டு எம்பிபிஎஸ் பட்டம் கொடுத்துருப்பாரு, எத்தனை பேர் காசை வாங்கிட்டு எம்டி ஆக்கியிருப்பார்.
ஓ.
எவ்வளோ எங்க மனித உயிரில் விளையாடுற விளையாட்டுங்குது.
ம்.
அரசு கண்டுக்கிறதே இல்லை. ஏன்? எனக்கு ஒரு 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 3-4 வருஷத்துக்கு முந்தி ஒரு சிறுபான்மை முஸ்லீம் நண்பர் என்னுடைய மகளுக்கு வந்து இந்த காலேஜில் இந்த கட்டாப்பில் இந்த காலேஜில் அட்மிஷன் போட்டு சேர சொல்லிட்டாங்க.
ம்.
திடீர்னு வேறு காலேஜ் மாற்றிட்டாங்க. எனக்கு அதே காலேஜாக வேணும்னு கேட்குறாரு. அவங்க டைரக்டர் ஆஃப் எஜுகேஷனில் யாரையும் பார்க்க முடியல.
ம்.
உடனே என்கிட்ட வராங்க, உதவி செய்யணும்னு வர்றாங்க. நான் கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போனோடனையும் அந்த மெடிக்கல் லிஸ்ட்டு முடிவு பண்ணுகிற அந்த அதிகாரி ஒரு லேடி சொல்லுது, சார் இந்த பொண்ணுக்கு சீரியல் படி இந்த கல்லூரியில் அனுமதி கிடச்சிருச்சு, ஆனால் முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து இந்த கல்லூரியில் சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. அப்போ நான் இதை என்ன பண்ணுறேன், மூணாவது இருந்து தூக்கி நாலாவதுல போட்டுட்டு அந்த சிஎம் அலுவலகத்திலிருந்து சொன்னதை மூணாவதுல போட்டுட்டேன் ரெக்கமெண்டேஷன்.
ரெக்கமெண்டேஷன். ம்.
அப்போது தகுதிக்கு இங்கே மரியாதையே இல்லை. எதுக்கு மரியாதை? மேலிடத்து செல்வாக்கு தான் மரியாதை. எனக்கு நான் நேரடியாக தலையிட்டதுங்க.
ம். ம். ம்.
அப்போது இப்படி தான் அந்த கல்வி நிறுவனங்கள் நடக்குது. கல்வி நிறுவனங்கள் பூராமே தனியார் நிறுவனங்களுடைய கட்டுப்பாட்டில். ஜெகத்ரட்சகன் ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒரு மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரின்னு ஒரு 50க்கு மேற்பட்ட கல்லூரி நடத்துகிறார்.
சேவை நோக்கத்துக்காகவா?
எப்படி, என்ன சேவை நோக்கம்? 1000 கோடி ரூபா அவர் அரசு வரி ஏய்ப்புக்கு ஃபைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, 970 கோடி ரூபாய்.
ஓ.
இப்போ 970 கோடி ரூபாயை ஏமாற்றுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவையா?
ம்.
ஒரு கல்வி குழும தலைவர்.
ம்.
அப்போ இது பூரா சாராய விற்பதற்கு பதிலாக கல்வியை விற்கிறார்கள்.
சரி.
அப்போ இவர் ஒரு வீர வன்னியர் பேரவைன்னு வச்சிருக்காரு. நான் பேசக்கூடாதுன்னு நீங்க திருப்பி திருப்பி எனக்கு கொண்டு வந்துட்டீங்க, பேச வச்சுட்டீங்க.
ம்.
வீர வன்னியர் பேரவைன்னு வச்சிருக்காரு.
வன்னியர் பேரவை. ம்.
அப்போ உனக்கு பாதுகாப்பு இந்த வீர வன்னியர் பேரவையா?
இல்ல, அந்த வன்னியர் சமூக மக்களுக்கு உதவி பண்றதா புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆ சரி, எத்தனை ஏழை வன்னியருக்கு பண்ணியிருக்கீங்க? இப்போ கொட்டேஷன் கொடுங்க. ஆ எத்தனை ஏழை வன்னியர் டாக்டர் ஆகியிருக்கீங்க சொல்லுங்க, கொட்டேஷன் கொடுங்க, மக்கள்கிட்ட போய் சேரட்டும்.
ஓ. ம். ம்.
ஏழை வன்னியன் மலைக்கு கூட ஒதுக்க முடியாது. ஏழை வன்னியர் மலைக்கு.
மழைக்கு கூட உதவ.
நான் இன்னொரு விஷயத்தை வெடிகுண்டு மாதிரி சொல்றேன்.
ம். ம். ம்.
ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரன் எங்க வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் ஒரு பெரிய கேம்பஸ் கட்டி வச்சிருக்காரு.
ம்.
1000 ஏக்கராவில் கட்டி வச்சிருக்காரா?
ம்.
அது சாதி எல்லாம் மதம். அந்த மதம் யாரு? இறை, அதாவது ஜீசஸுக்காக, ஜீசஸ் உடைய புகழ் பாடுவதற்காக ஏழை எளிய மக்களை, கிறித்துவ மக்களை ஜீசஸினுடைய பிரார்த்தனை மூலம் அவர்களை நல்வழிப்படுத்துவது அவருடைய நோக்கம். ஆனால் ஏழை எளிய கிறித்துவ எவனாவது அங்கே படிக்கிறான்னு போய் பாருங்க, எல்லாம் என்ஆர்ஐ தான்.
ம். ஓ.
ஏயா கிறிஸ்துவ பூரா என்ஆர்ஐ தான் அங்கே அட்மிஷன் கிடைக்கும்.
ஓ.
எங்க மலைச்சாரல்ல மேட்டுக்குடி வசதியான வீட்டு கிறித்துவ பசங்க தான் எங்கே படிக்கிறான்? காருண்யா பொறியியல் கல்லூரி, காருண்யா மருத்துவக் கல்லூரி, காருண்யா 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 1008 கல்லூரி இருக்கு. எங்க? மலையும் மலை சார்ந்த இடத்துல, நீலகிரி மலை அடிவாரத்தில் ஏழை கிறித்துவ சர்ச்சில் மணி அடிக்கிறவனோ பியானோ வாசிக்கிறவன் போய் சேர முடியுமா?
ம்.
முடியாது. அப்போ எல்லாமே கொள்ளையடிப்பதற்காக நடத்தப்படுகிறது.
பணம்.
பேர் என்ன? சமூகத்துக்காக நடத்துற, சமூகத்துக்காக நடத்துகிற பல ஆயிரம் கோடி. அப்ப இந்த ஜாதி சங்கங்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வர் ஒரு கேடையா அந்த ஜாதியை தவிர அந்த ஜாதிக்கு எதுவுமே பண்றது இல்லை. இதுதான் அப்போ நீதிமன்றம் தலையிட்டு
ம்.
இந்த ஜாதி சங்கங்களை ஒழிக்க வேண்டி இருக்கிறது.
முக்கிய முடிவு எடுக்கிறாங்க, எடுக்க சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்னென்ன முடிவு வருது அப்படின்றத. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.